theni மாவட்டத்தில் பரவலாக பெய்த கனமழை. கோடை காலத்தில் பெய்த கனமழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி. அக்னி நட்சத்திரம் துவங்கும் முன்பாகவே தொடங்கிய கோடை வெப்பம் இந்த ஆண்டு theni மக்களை வாட்டி வதைத்து வரும் நிலையில் வெயிலின் கோரப்பிடியில் சிக்கி தவித்த மக்களை அண்மையில் பெய்து வரும் கோடை மழை சற்று ஆசுவாசப்படுத்தி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள theni மாவட்ட மக்களை குளிர்வித்துள்ளது. இந்நிலையில் theni மாவட்டத்தில் கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. theni நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. இந்த கனமழையானது theni மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கோடை காலத்தில் பெய்த கனமழை குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தொடர்ந்து இதேபோல் கனமழை பெய்து வந்தால் மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளுக்கு நீர்வரத்து அதிகரிப்பு வாய்ப்புள்ளது என்று அறிவித்துள்ளனர்.